Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
முந்திரி பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், முந்திரி பழத்தில் உள்ள நார்ச்சத்து ஆனது குடற்பகுதியின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் மலச்சிக்கலையும் நீக்குகின்றது. உடல் எடையை குறைப்பவர்களுக்கு உள்ள அதீத பசியை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. டயபெட்டிக் உள்ளவர்கள் உணவு இடைவேளையின் போது எடுத்துக்கொள்ள இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. முந்திரி பழத்தில் உள்ள மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆனது பலமுள்ள எலும்புகளை பெற உதவுகின்றது. சூரிய ஒளியின் தாக்கம் கண்களை பாதிக்காதவாறு கண்களை பாதுகாக்கின்றது. குறிப்பாக கேட்ராக்ட் என்கிற கண்புரை நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. முந்திரி பழத்தில் உள்ள அயன் கண்டென்ட் என்கிற இரும்பு சத்தானது ரெட் பிளட் செல்ஸ் என்கிற இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வதுடன் அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கும் உதவுகின்றது. எல்டிஎல் கொலஸ்ட்ரால் என்கிற கெட்ட கொழுப்பை நீக்கி இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. முந்திரி பழத்தில் உள்ள விட்டமின் சி ஆனது இம்யூனிட்டி, அதாவது உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. முடியின் வேர்க்கால்களை பலப்படுத்தி வலுவான முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் இளமை பொலிவையும் தருகின்றது.
மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.